அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. சர்வமங்கலம் மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரணே திரம்பகே கௌரி நாராயணி நமஸ்தே. ஏகதந்தாய விக்னமே வக்கரதுண்டாய திமிகி தன்னோ தந்தி பிரஜோதயாது. மகாகணபதியுடைய அனுகிரகத்தாலும் பாலத்திருப்பரசுடைய திருவருளாலும் இன்றைய தினம் உபாசனை தெய்வம்ங்கிற தலைப்புல நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு வரோம். இந்த உபாசனை தெய்வம் அப்படின்னு வரும்போது எண்ணற்ற தெய்வம் உண்டு. அதுல குறிப்பிட்ட தெய்வம் அதிகமா சக்தி வாய்ந்தது. அந்த சக்தி வாய்ந்த தெய்வத்துக்கு நம்ம வந்து உபாசனைன்னு சொல்றோம். அதாவது உபாசனை அப்படின்னு எடுத்துட்டாலே அதுக்கு பேர் என்ன அப்படின்னா விதிமுறைகள் அப்படின்னு பேர். அதனால இந்த வீடியோவை வந்து தொடர்ந்து பாருங்க. கடைசியில கூட உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். நம்ம சொல்ல சொல்ல உங்களுக்கு அதுக்குண்டான தன்மை உங்களுக்கு புரிய வந்துடும். தொடர்ச்சியை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உபாசனை தெய்வம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது குறிப்பிட்ட தெய்வத்துக்கு உபாசனை சொல்றோம். அது ஏன் குறிப்பிட்ட தெய்வத்துக்கு உபாசனை அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருக்கும் உண்டு. அப்ப அந்த கேள்வியில என்ன நம்மளுக்கு கிடைக்குது? ஆனா எல்லா தெய்வத்துக்கும் உபாசனை உண்டு. அது எந்த முறைங்கிறது தெரிந்து கொண்டால் அதுக்குண்டான லாபங்கள் நம்மளுக்கு கிடைக்குது. ஓம் நம சிவாய, சிவாய நமக அப்படிங்கிறது வேறுபாடு உண்டு. ஓம் நம சிவாயங்கிறது பஞ்சபூத தத்துவமும் சிவாய நமங்கிற இல்லறத்தை கொடுக்கக்கூடிய தன்மையும் சேர்த்து வரக்கூடிய தன்மையாக வருது. அப்போ ஒரு வார்த்தை மாறும்போது சில வழிமுறைகள் மாறி போயிடுது. அதே மாதிரி முருகா, விநாயகர், அம்பாள், ஓம் நம நாராயணா. அப்போ ஓம் நம நாராயணனாலும் கூட அது உபாசனை மூலமா நம்ம எடுத்துக்க முடியும். அதுதான் அந்த உபாசனைங்கிறது விதிமுறை அப்படின்னு பேர். ஒன்றும் பெரிய இது கிடையாது. ஒரு ஆலயத்துக்கு நம்ம போறோம். ஒரு ஆலயத்துக்கு நம்ம போகும்போது கோவிந்தா கோவிந்தா சொல்லி போறோம், சிவ சிவான்னு சொல்லி போறோம், முருகா முருகான்னு சொல்லி போறோம், சக்தி சக்தின்னு சொல்லிட்டு போறோம். அப்போ அந்த தெய்வத்துக்கு உண்டான நாமங்கள் நம்ம சொல்லிட்டு போறோம். அந்த தெய்வத்துக்கு உண்டான நாமங்கள் நம்ம தொடர்ச்சியா சொல்லிட்டு போறோம். ஒரு சிவா ஆலயத்துக்கு போய் நம்ம சுத்தும் போது ஓம் நம சிவா நம சிவான்னு சொல்லி சுத்தி சுத்துறோம். பெருமாள் கோயில் போனா நம்ம நாராயணன் சொல்லுவோம், சில பேர் கோவிந்த சொல்லுவோம், சில பேர் கேசவ சொல்லுவாங்க, சில பேர் மாதவ சொல்லுவாங்க. அப்ப ஏதேனும் ஒண்ணு அவங்களுக்கு தெரிஞ்ச அவங்களுக்கு பிடித்த மந்திரங்கள் சொல்லி பிரதட்சணம் வருவாங்க. அது அகம் பிரம்மாசி அப்படின்னு பேர். இதுக்கு என்னன்னா அகம் பிரம்மாசி, மனம் வந்து தூய்மை பெறக்கூடிய அமைப்பு அந்த தெய்வம் வந்து நம்மளுக்கு கொடுக்குது. சரி, ஒரு மந்திரத்தினால நம்மளுக்கு வந்து எல்லாமே கிடைச்சிருதா அப்படின்னா நிறைய கிடைக்குது. எண்ணற்ற மகான்கள் எடுத்துக்கிட்டாலே, எண்ணற்ற ஞானிகள் எடுத்துட்டாலே, எண்ணற்ற சித்தர்கள் எடுத்துல ஒரு மந்திரம் தான் அவங்களுக்கு வந்து ஜெயிச்சிருக்காங்க. பல மந்திரத்தால ஜெயிச்சது கிடையாது.
அப்ப பல மந்திரம் அவங்களுக்கு அதுக்கப்புறம் துணை புரியும். ஒரு மந்திரம் வைத்து ஜெயித்த பின் பல மந்திரம் அவங்களுக்கு இயற்கையாகவே துணை புரியுது. அதனால அவங்களுக்கு அது உண்டான கையாளக்கூடிய தன்மை அவங்களுக்கு வந்து கொடுத்துருது. ஒரு மந்திரம் சித்தி அடைஞ்ச பிறகு இன்னொரு மந்திரம் தானாவே சித்தி அடைஞ்சிரும். இப்ப இதுக்கு நம்ம என்ன துணை புரியணும்? ஏதேனும் ஒன்று நம்ம வந்து அது பிரதானமாக எடுத்து ஜபங்கள் செய்யணும். அப்ப ஜபம் அப்படின்னு வரும்போதுதான் அது வந்து உரு பெறணும். நீ எவ்வளவு தூரம் உருவேத்திட்டீங்களோ அவ்வளோ அவ்வளோ நம்ம உருப்படுவோம். உருப்பட்டுட்டே இருக்கணும். நீ பலன் எதிர்பார்த்து எதிர்பார்த்து நீ போடுறது வந்து சாத்தியம் இல்லை. ஏன்னா நிறைய பாருங்க, இதனால உன்னால முடியுமா அப்படின்னு கேட்டா முடியாதுன்னு சொல்லிட்டா ஒரே முடியும் அப்படின்னு நினை முடிச்சிடும். கேள்விக்குறிக்கும் ஆச்சரியக்குறிக்கும் ஃபுல் ஸ்டாப்பு அப்படிங்கிறது இருக்கணும். கேள்விக்குறியோட மனம் வந்து வேலை செஞ்சா அது என்னைக்கும் கைக்கூடாது. ஏன்னா சமீபத்துல கூட ஒரு கதை, தேவ முனிவர்கள் ரிஷிகள் தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த வழியாக இருக்கக்கூடிய இறைவன் இறை தூதர்கள் ரிஷிகள்கிட்ட கேட்கும்போது எங்களுக்கு எப்போ மோட்சம் கிடைக்கும்னு கேட்குறாங்க. மோட்சத்துக்கு இறைவன்கிட்ட தான் அது வந்து வழி இருக்குது, நம்ம வந்து கந்தர்வர்கள் அப்படின்னு சொல்லும்போது இறைவன்கிட்ட கேட்டு வந்து சொல்ல சொல்றாங்க. அப்படியே போகும்போது என்ன செய்யறாங்க, அங்க ஒரு விவசாயி எப்பவுமே இறைவனுடைய நாமம் சொல்லி பூஜை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவர் அதே தான் சொல்றார், நான் வந்து எப்பவுமே சதா சர்வ காலமும் இறைவன் நாமம் சொல்றீங்க, எனக்கு எப்போ மோட்சம் கிடைக்கும்னு அவர் கேட்கிறார். அவருக்கிட்டே அதே பதில், எனக்கு எப்போ மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு. இரண்டு பேருக்கும் இறைவன்கிட்ட போய் கேட்டு வர சொல்லி திருப்பி வர்றார். முதல்ல வந்த அதே மாதிரி திருப்பி வரும்போது இறைவன்கிட்ட கேட்டீங்களா, அந்த ரிஷிகள் கேட்கும்போது முனிவர்கள் கேட்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு 5 பிறவி மேலதான் உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்ப 5 பிறவி கழிச்சு நான் மோட்சம் பண்ணி இப்ப இவ்வளவு காலம் நான் ஜெபம் பண்ணி என்ன பிரயோஜனம் சொல்லி அதை கைவிட்டுறாங்க. அது கையாளாத தன்மை ஆயிடுது. அதே மாதிரி அந்த விவசாயிகிட்ட போய் கேட்கும்போது என்ன சொல்றாங்க, ஒரு மூட்டை நெல் எப்போ வந்து உங்களுக்கு அந்த பிறவி வருதோ, அந்த ஒரு மூட்டை நெல்லுக்குண்டான பிறவி எப்போ முடியுதோ அப்போ உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும். அவர் சந்தோஷப்படுறார். இப்போ ஒரு மூட்டை நெல் எவ்வளவு காலம் எத்தனை லட்சம் இருக்கும் அவர் அதை பத்தி யோசிக்கல. அப்போ ஒரு மூட்டை நெல்லுக்குண்டான அமைப்பு இருந்தால் அதுக்குள்ள எனக்கு மோட்சம் கிடைச்சிருது, அப்ப அவ்வளவு பிறவி நான் எடுத்தாலும் பரவாயில்ல அப்படிங்கறது அவர் சந்தோஷப்படும் போது இறைவனே வந்து எவ்வளவு தூரம் உனக்கு திருப்தி உண்டாயிடுச்சோ அப்ப அந்த பிறவிலே உனக்கு மோட்சம் கிடைக்கும்னு சொல்லி இறைவன் வந்து அனுகிரகம் பண்றார்.
அப்போ ஒரு மூட்டைக்கு உண்டான பிறவி எடுக்கணும் அப்படின்னு சொல்லும் போது கூட அவர் கவலைப்படலை, அவ்வளவுதானே அப்படின்னு நினைச்சிட்டார். இவன் அவர் 5 பிறவின்னு சொன்ன உடனே அவ்வளவு நான் எடுக்கணுமா அப்படின்னு வருத்தப்பட்டார். அப்ப இதுக்கு அதுக்கு என்ன, அதுதான் முடியாமை இயலாமை சொல்றது. அப்ப உறுதியோட மனம் உறுதியோட ஜபங்கள் செஞ்சுட்டே இருக்கணும். ஒரு ஏத்த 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 நம்மளுக்கு வந்து எல்லை இல்லாத அமைப்பு கிடைச்சி இறைவன் பால் நம்மளுக்கு ஆட்கொண்டு அவர் அருகாமையில் நம்ம செல்ல செல்ல, ஏற்கனவே நிறைய காணொலியில உங்களுக்கு சொல்ல, இப்ப ஜபம் பண்ணும்போது நம்மளுக்கு சகல வித ஞானம் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதுவே ஒரு மாய சக்தி நினைச்சிடணும். நம்ம என்ன நினைக்கணும், இறைவன் வந்து நம்ம ஈஸியா தெரியாது, கனவுல வரலாம், நம்ம கண்ணை மூடி நின்னாலும் இறைவன் முன்னாடி நின்ன மாதிரி ஒரு பாவனை உண்டாகலாம். இதெல்லாம் ஒரு மாய தோற்றம் என்று எண்ணணும். ஏன்னா இந்த மாய சக்தி நம்மளுக்கு வந்து ஆட்டி வைக்கும் போது இதுவே நம்மளுக்கு முழுமை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சந்தோஷப்படுறோம். இப்ப நான்லாம் ஜெபம் பண்ணும்போது நான் அந்த சட்டை போட்டுட்டு உக்காந்துருக்கிறேன். ஜெபம் பண்ணும்போது சட்டை போடுவோமா? அப்போ அந்த ஜெபம் பண்ண பண்ண என்ன ஆகும், நம்மளுடைய கடமை நம்ம செய்யணும் சொல்லி செஞ்சுட்டே இருக்கும்போது, அப்ப நான் வந்து ஜாதகம் பார்க்குறோம், வந்தவனுக்கு நம்ம திருப்தி படுறோம், அவங்க சந்தோஷத்தோட போறாங்க. அவன் நான் கத்துக்கிட்ட வித்தைக்கும் நான் சொல்ற வித்தைக்கும் சம்மந்தமே இருக்கா சில நேரம். அது எப்படி வருது? அது இயற்கையாவே ஒரு ஞானத்தை அந்த இறைவன் பால் நம்மளுக்கு கொடுக்கறனால அனைவருடைய கேள்விக்கும் என்னால பதில் கூற முடியுது. அதனால இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு சின்ன சின்ன விஷயம்தான். அப்ப தெய்வத்தை நெருங்கணும் அப்படின்னா மனிதரால இருக்கக்கூடியவன் நம்ம எப்பவுமே ஒரு நிலைப்பாடாக இருக்கணும். ஒரு நிலைப்பாட்டோட நம்ம ஜெபம் பண்ணணும், ஒரு நிலைப்பாட்டோட நடந்து கொள்ளணும். அதனால இதெல்லாம் வந்து நம்ம வந்து எல்லா பக்கம் கவனம் செலுத்தி இது கிடைச்சிருமா அது கிடைச்சிருமா, இது வேணும் அது வேணும், இந்த சக்தி அடைஞ்சிடணும் இந்த சக்தி அடைஞ்சிடணும் அப்படின்னா ஒரு எண்ணமே நம்மளுக்கு அழிவு பாதையில கொண்டு போய் சேர்த்துரும். ஏன்னா அது எதுக்கு நடக்காது அப்படின்னா இந்த தன்மை வந்து நம்மளுக்கு மாத்தி விட்டுரும். இந்த மாயசக்தி சொன்னாதான் மாயங்கிறது ஆசை தூண்டிக்கிட்டே இருக்கும். அந்த மாயசக்தி எலுமிச்சம்பழம் வானத்துல பறக்க விடு, தேங்காய் உருட்டி விட்டா சுத்தணும், பொம்மை வச்சா ஆடணும், இதுல மோடி வித்தை கத்துக்கிட்டாலே போதும். அப்ப இறைவனுடைய நாமம் நம்மளுக்கு வந்து சித்தி அடையணும்னா மகான்கள், ஞானிகள், ரிஷிகள், முனிவர்கள், சமீபத்தில் வாழ்ந்த அனைத்து ரிஷிகள் முனிவர்கள் உள்பட அனைவரும் ஒரே கையாளுறது தான் பக்தி ஒன்று. அந்த பக்தி இல்லாமல் வேற எதுவுமே நம்மளால சாதிக்க முடியாது. அதனால ஆதிசங்கரர் நினைச்சிருந்தா அதே நெல்லிக்கனி வச்சு என்ன செஞ்சிருக்கலாம், தங்க கனியாக மாத்தினார். நெல்லிக்கனி தங்க கனியாக மாத்தினார். அவர் செல்வம் வேணும்னு நினைச்சிருந்தா அவர் செல்வத்தோட வாழ்ந்திருக்கலாமே, அவர் வாழல. அதனால இன்னை வரைக்கும் அவரை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கிறோம். கனகாதார சோத்திரம் சொன்னாரு, நெல்லிக்கனி அந்த வீட்டுக்கு கிடைச்சதுன்னு நம்ம சரித்திரம் படிக்கும்போது எவ்வளவு சந்தோஷம். அப்போ அந்த அளவு அவருக்கு இருக்கக்கூடிய தன்மை உடைய அவருக்கு ஏன் அந்த செல்வம் வேணும்னு அவர் நினைக்கல? வேண்டாம், அதை விட உயர்வானது வேணும். பணம் வந்து வேண்டாம், அதோட உயர்வான பிறவி வேணும். அப்போ மோட்சம் நிலை வேணும். அப்ப இந்த ஜடம் போச்சு, இப்ப உங்களுக்கு பணம் இருக்கிற வரைக்கும் செலவு பண்றீங்க. ஒரு மனிதன் மாண்டு விட்டால் உயிர் போயிடுச்சுன்னா என்ன செய்வோம்? அந்த பணம் வச்சு என்ன பண்ண போறோம்? மிஞ்சி போனா சொந்தக்காரங்க ஆள போறாங்க, நம்ம பிள்ளைங்க இருந்தா பிள்ளைங்களை ஆள போறாங்க. பிள்ளைங்களே இல்லைன்னா என்ன பண்ணுவோம்? ஊரார் ஆள போறாங்க. அதனால 3 தலைமுறைக்கு மேல் சொத்து தாங்காதுன்னு சாஸ்திரத்துல வேதத்துல சொல்லுதாங்க. அதனால ஆனா அதே மாதிரி நீங்க மோட்ச நிலை அடையணும்னு நினைச்சு ஜபங்கள் செய்யும்போது பல தலைமுறைக்கு நிற்கும். இந்த சித்தர் சமாதி, போகர் சமாதி, இது ஞானி சமாதி, இது மகான்கள் சமாதி சொல்லி இன்ன வரைக்கும் நம்ம போய் வழிபாடு செய்யறோமே. அப்ப பல நூற்றாண்டு காலமாக வழிபாடு செஞ்சுட்டு வரோம்னா அவங்க ஏற்படுத்திய தெய்வ நிலை. பணம் வந்து பேசுதா? எத்தனையோ பேர் காலமாகறாங்க, எத்தனையோ சொத்து உடையவங்க காலமாகறாங்க, எத்தனையோ கோடீஸ்வரங்க காலமாகறாங்க, அதெல்லாம் நிக்குதா பேரு? ஆனா மகான்கள் நினைத்த மாத்திரத்துல நமக்கு பேர் வருது. அதனால பணத்து மேல ஆசை வச்சு இது செஞ்சா நல்லது, அது செஞ்சா நல்லது. உங்களுடைய கடமை ஜபத்திலே இருக்கணும், மோட்ச நிலை அடையணும்னு சொல்லி பிரார்த்தனை செய்தே கொண்டு எந்த தெய்வம் உபாசனைங்கிறது சொல்லி பண்ணணும். உங்களுக்கு தெரியலன்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க. கமெண்ட்ஸ்ல கேட்கும்போது எந்த தெய்வத்தையும் உங்களுக்கு உபாசனை தெய்வமா இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது ஜாதக ரீதி கூட பார்க்கலாம். இல்லை உங்களுக்கு விருப்பமான தெய்வம் எது இருந்தாலும் சொல்லலாம். அது உங்களுக்கு எவ்வளவு காலம் ஆகுங்கிறது கமெண்ட்ஸ்ல கேளுங்க. நான் வந்து அதுக்கு ஒரு விடை உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயபாலா, ஜெயபாலா, ஜெயபாலா. நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க சொல்லி விடைபெறுகிறேன்.